ஆ ரெண்டரை லட்சம் போட்டு வாங்குறேன் இந்த பைக், கரெக்டா?
ஆமாங்க.
ரெண்டரை லட்சம் வந்து ஒரே முட்டா நம்ம போட்டு வாங்க முடியாது. இப்ப இது எவ்வளவு இது எவ்வளவு போட்ட?
எண்பது ரூபா கட்டணுங்க, அஞ்சு ரூபா டியூங்க.
எண்பதாயிரம் போட்டு இப்ப அது கட்டியாச்சு, ரைட்டா? இப்ப எண்பதாயிரம் ரூபாய்க்கு மாசம் ஐயாயிரம் டியூவா?
ஐயா
எத்தனை வருஷம் கழிச்சு முடியுது? மூணு வருஷம் வச்சுக்கோ. மூணு வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் வட்டியோட மூணு லட்சம் சும்மா கொடுக்க மாட்டா பேங்க்கார. அதே ஐயாயிரம் நாலு மாசம் சேர்த்து வச்சா இருபதாயிரம் ஆகி போச்சா? இருபதாயிரம் ரூபாய்க்கு காப்பவுன் நகை வாங்கு. முத ஃபர்ஸ்ட் போட்ட டியூக்கு ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுன் நகை வாங்கு. மூணு லட்சம் ரூபாய்க்கு நீ எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு நீ வாங்கினாலே நாலு பவுன் நகை எடுத்துடலாம். இந்த வண்டி டியூ முடியறக்குள்ள அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பைக் எவ்வளவுக்கு போகும்?
ஒரு லட்ச ரூபாய்க்கு போகுங்க.
மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினா ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகும், ரைட்டா? நீ மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கின நகை அஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளவுக்கு போகும்? டபுள் மடங்கா போனா எவ்வளவு ஆச்சு? மூணு லட்சம் ஆறு லட்சம் ஆச்சா? மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கின பைக்கு ஒரு லட்சத்துக்கு போகும்.
ஒரு லட்சம் தான் போகும்.
அப்ப உனக்கு நட்டம் எவ்வளவு?
அஞ்சு லட்ச ரூபா.
புரியுதா இல்லையாடா? அஞ்சு லட்சம் ரூபாய் நட்டா. உன்னை பைக் ஓட்ட வேண்டாம்னு சொல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்பிளண்டர் ஹீரோ ஹோண்டா வாங்கி ஓட்டு. இளைஞர்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க இல்லைன்னு சொல்லல, திறமையெல்லாம் இருக்குது, சேமிப்பு கம்மியா இருக்குது.